Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோட்டுக்கடை காளான் வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் சிம்பிளாக எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு கை வந்து முட்டைக்கோஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முட்டைக்கோஸுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதிலே ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து அதிலே ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மாவு, இதுதான் இதுக்கு தேவையானது. ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம வந்து வ வடை ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து பிணைஞ்சு வச்சுக்குவோம். ரொம்பவும் நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா முட்டைக்கோஸ்லேயே வந்து கழுவிட்டு நம்ம முட்டைக்கோசு போட்டனால அந்த முட்டைக்கோஸ்லேயே வந்து தண்ணி விடும். அதனால கொஞ்சோண்டு தான் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து அந்த மாவை வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸில் வந்து இந்த முட்டை காளான் வந்து காளான் வந்து ரோட்டுக்கடை காளான் வந்து செஞ்சிடலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் முட்டைக்கோஸ் இருந்தால் போதும், இந்த காளான் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து செஞ்சிடலாம். அப்படியே நம்ம ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்கும். இப்போ சட்டியில் நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு குட்டி குட்டியாக வந்து உருட்டி அந்த எண்ணெயில் வந்து போட்டுக்கிருவோம். ரொம்ப பெருசாக போட்டுறக்கூடாது, குட்டி குட்டியாக தான் நான் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இது வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து வேகணும். ரொம்ப நம்ம வேக விட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப கருகிரும். அப்புறம் அந்த இதுவே வந்து அந்த காளான் டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால வந்து குட்டி குட்டியாக கட் ப க இது பண்ணி கிள்ளி இந்த மாதிரி வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு முன்னையும் வந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுறணும். உடனே கிண்டிடக்கூடாது, எல்லாமே வந்து அப்புறம் மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகவும் ரெண்டு சைடு நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரவும் நம்ம வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். முட்டைக்கோசு, வெங்காயம், ஒரு வெங்காயம் இதுதான் இதுக்கு வந்து தேவைப்படும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஒரு மூணு கை முட்டைக்கோசு, ஒரு அரை முட்டைக்கோசுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இது தேவைப்படும். இது இருந்தாலே வந்து நம்ம வீட்டிலே வந்து சிம்பிளாக வந்து ஒரு ரோட்டுக்கடை காளான் வந்து பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். பசங்க எல்லாருமே வந்து இந்த ரோட்டுக்கடை காளான்றது இப்போ இப்போ வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த பசங்களுக்குமே வந்து பிடிக்காதது வந்து இல்லை. காளான்னாலே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலேயே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து வேக விடணும். இதை ஒரு பிளேட்டில் வந்து தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிருவோம். எடுத்து வச்சுக்கிட்டு இன்னொரு பேட்டர் அதே மாதிரியே வந்து போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து அந்த எண்ணெயில் கிள்ளி போட்டு நம்ம போட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து பசங்களும் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நம்ம கடையில் வாங்கிட்டு நம்ம ரோட்டு கடையில் இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்குறதோட நம்ம கைப்பட வந்து வீட்டிலே செஞ்சு கொடுக்குறது வந்து நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும் பசங்க சாப்பிட்றது வந்து. பாருங்கள், நான் செகண்ட் பேட்டரும் வந்து நான் எடுத்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயிலே வந்து கொஞ்சோண்டு ஒரு அரை வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, லைட்டாக தான் வந்து கருகணும். ரொம்பவும் கருகிடக்கூடாது, லைட்டாக வந்து வேக விட்டாலே வந்து போதும். அந்த ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வெந்தாலே போதும். கொஞ்சோண்டு ஒரு அரை கைப்பிடி வந்து கருவேப்பிலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நல்லா கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுட்டு இந்த காளான் மசாலா வந்து செய்கிறதுக்கு என்னென்ன நம்ம அந்த மசாலா சேர்க்கணும் அப்படின்னா வந்து ஒரு அரை ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். ஏன்னா மிளகாத்தூள் வந்து பசங்க சாப்பிட்றனால ரொம்பவும் சேர்க்க வேணாம், ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். இல்லைன்னா ரொம்ப உரப்பாக இருக்கும். இதுக்கு இந்த இதுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது டொமேட்டோ சாஸ் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா வந்து அது வந்து ஒரு புளிப்பு சுவையோடு வந்து நல்லாயிருக்கும். இது ஒரு டிப்ஸ் வந்து இதில் வந்து நான் சொல்லி இதில் ஒரு டிப்ஸ் நான் வந்து சொல்லி பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் வச்சு இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸு டிப்ஸு ஃபாலோ பண்ணி டொமேட்டோ சாஸ் லைட்டாக ஊற்றிட்டு பண்ணோம் அப்படின்னா புளிப்பு சுவையோடு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் காளான் வந்து. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து ஒரு தண்ணியில் வச்சு நல்லா கரைச்சிக்கிட்டேன். கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அந்த இதிலேயே ஊற்றி அந்த வெங்காயம் வதங்குறதுலேயே ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு திக்னஸ் வந்துடும். கார்ன்ஃப்ளவர் மாவு இது பண்ணணும் அப்படின்னா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டனால பாருங்கள் நல்லா கொதிக்க விடவும் நம்ம அந்த முட்டைக்கோஸ் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி குட்டி குட்டியாக பிச்சு போட்டு அதில் நம்ம போட்டு நல்லா கிண்டினோம் அப்படின்னா வந்து நல்லா வந்து கிண்டினோம் அப்படின்னா அந்த முட்டைக்கோஸ்லேயே வந்து அந்த ஃப்ளேவர் அந்த மசாலா ஃபுல்லாமே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருசு பெருசாக இருக்கிறத வந்து கரண்டிலே நீங்கள் வந்து அப்படியே லைட்டாக இது பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த காளான் ஃப்ளேவர் வந்து வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், காளான் மசாலா வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டில் ஒரு முட்டைக்கோசு ஒரு வெங்காயம் இருந்தாலே வந்து போதும், நம்ம காளான் மசாலா வந்து வீட்டிலே வந்து பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் என் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து ரோட்டுக்கடை காளான் தான் செஞ்சு கொடுத்தேன். சிம்பிளாக ஒரு டென் மினிட்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், என் பசங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு கொடுத்துட்டேன். பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள் ரோட்டுக்கடை காளான் வந்து.